அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. காலாண்டு தேர்வில் கேட்கப்பட்ட 46வது கணக்கை நம்ம பார்க்க போகிறோம். 3,90,625 என்பதின் வர்க்கமூலம் கண்டறியவும். கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் கண்டுபிடிச்சி போடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று பகா காரணி முறை, இல்லைன்னா நீள்வகுத்தல் முறை. இப்போ இந்த நம்பர் பெரிய நம்பராக இருக்கிறதுனால நான் என்ன செய்கிறேன், நீள்வகுத்தல் முறையில் இதனுடைய வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். 3,90,625. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இங்கேருந்து ரெண்டு நம்பராக கோடு போட்டுகிட்டே வரணும். 39க்குள்ளார வர்க்கம் வாய்ப்பாடு என்ன இருக்குன்னு பார்க்குறோம். 6 6 36, 9ல் 6 போனால் 3. இந்த 0 6 ரெண்டு ரெண்டு நம்பரை இறக்கி எழுதிக்கணும். 6 6 12, 12ஓட எந்த நம்பரை போட்டு அதே நம்பரால் பெருக்கிறோமோ அது இந்த நம்பருக்குள்ளார இருக்கிற மாதிரி நம்ம பெருக்கி பார்த்துக்கணும். இது 306ங்கிற நம்பர் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், 2ங்கிற நம்பரை போட்டு 2ஆல் பெருக்கிறேன். 2 2 4, 2 2 4, ஓ 2 2. அப்போ 3 போட்டோம்னா இதோட அதிக நம்பராக வந்துடும். அப்போ 2 இங்கே போட்டுக்கிறேன், இங்கேயும் ஈவுலையும் 2 போட்டுக்கிறோம். 244, 6ல் 4 போனால் 2, அப்புறம் 0ல் 4 போகாது. இங்கேருந்து பார்க்குறப்ப 10ல் 4 போகிறப்ப 6. அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன செய்கிறோம், இந்த 25ஐ இறக்கி எழுதிக்கிறேன். 62ஐயும் அது 2ஆல் பெருக்கிறோம், இல்லை 62 62 கூட்டினால் 124ன்னு வரும். இப்போ 124ங்கிற நம்பரோட எந்த நம்பரை போட்டு அதே நம்பரால் பெருக்கினால் இந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் இலக்கம் 5ல் இருக்கிறதுனால 5 5 25, 5ங்கிற நம்பரை போட்டு பெருக்கி பார்க்க போகிறோம். 5 5 25 மீதி 2, 4 5 20 2 22 மீதி 2, 2 5 10 2 12 மீதி 1, ஓரஞ்சு 5 5 1 6. அப்போ 5ங்கிற நம்பரு இந்த கணக்குக்கு கரெக்டாக வருது. பெருக்கினால் வரக்கூடிய நம்பர் என்ன வந்துச்சு, 6225. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை என்ன கிடைச்சிருக்கு, 625. தேர்ஃபோர் 3,90,625இன் வர்க்கமூலம் is equal to answer என்ன கிடைச்சிருக்கு, 625. நீள்வகுத்தல் முறையில் இந்த கணக்குக்குரிய விடையை நம்ம இப்போ பார்த்துருக்குறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.